ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான எக் மசாலா தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மெத்தடில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, ரசம் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான ஆப்டான காம்பினேஷன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, மூணு பெரிய வெங்காயம் அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். வெந்த வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி பியூரியாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மூடி போட்டு தக்காளி ராஸ்மெல்லாம் போகிற அளவு வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாயில்டான எக்கை தூக்கி உள்ளே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் நல்லா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சாரி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வந்து தண்ணி சுண்டி வந்தால் இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா சேனல் மறக்காமல் like, share, comment, subscribe. Thank you.